ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் T N P S C new syllabus unit ஃபோர்லேருந்து கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த யூனிட்லேருந்து மொத்தம் பத்து கொஷின்களை வந்து கேட்க போகிறோன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, நாம் இப்போது எங்கேருந்து இந்த கலைச்சொற்கள் பார்க்க போகிறோம் அப்படின்னா, சிக்ஸ்த்து தமிழ் புக்கிலேருந்து டுவெல்த்து தமிழ் புக் வரைக்கும் மொத்தமாக இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் தான் பார்க்க போகிறோம். இதில் ஒவ்வொரு கிளாஸ் வாரியாக அந்த கலைச்சொற்களை வந்து எடுத்து அதில் பிரித்து கொடுத்துருக்குறேன். ஆறாவது, ஏழாவது, எட்டாவது, ஒன்பதாவது, பத்தாவதுன்னு ஒவ்வொரு வகுப்பாக வந்து பிரித்து கொடுத்துருக்குறோம். சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரே பிடிஎஃபாக ரெடி பண்ணியிருக்கோம். பிடிஎஃப் வேணுன்றவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன்று, வலஞ்சுழி கிளாக் வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக் வைஸ், இணையம் இன்டர்நெட், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச், தேடுபொறி சர்ச் என்ஜின், தொடுதிரை டச் ஸ்கிரீன், கண்டம் கான்டினென்ட், தட்ப வெப்பநிலை கிளைமேட், வானிலை வெதர், வலசை மைக்ரேஷன், புகலிடம் சாங்சுரி, புவியீர்ப்பு புலம் கிராவிடேஷனல் ஃபீல்டு, செயற்கை நுண்ணறிவு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஆய்வு ரிசர்ச், மீத்திறன் கணினி சூப்பர் கம்ப்யூட்டர், கோள் பிளானட், ஔடதம் மெடிசன், எந்திர மனிதன் ரோபோட், செயற்கைக்கோள் சேட்டலைட், நுண்ணறிவு இன்டெலிஜென்ஸ், கல்வி எஜுகேஷன், அஞ்சல் மெயில், ஆரம்ப பள்ளி பிரைமரி ஸ்கூல், குறுந்தகடு காம்பக்ட் டிஸ்க் டிஸ்க், மேல்நிலைப்பள்ளி ஹையர் செகண்டரி ஸ்கூல், மின் இ மின் நூலகம் இ லைப்ரரி, மின் புத்தகம் இ புக், மின் படிக்கட்டு எக்ஸ்கலேட்டர், மின் இதழ்கள் இ மேகசின், மின் தூக்கி லிஃப்ட், நல்வரவு welcome, ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், சிற்பங்கள் ஸ்கல்ப்சர்ஸ், ஒப்பனை மேக்கப், சில்லுகள் சிப்ஸ், சிற்றுண்டி டிஃபன், பண்டம் கமாடிட்டி, கடற்பயணம் வாயேஜ், பயண படகுகள் ஃபெரிஸ், தொழில் முனைவோர் என்டர்பிரனியர், பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், கலப்படம் அடல்ட்ரேஷன், நுகர்வோர் கன்சியூமர், வணிகர் மெர்ச்சன்ட், நாட்டுப்பற்று பேட்ராட்டிசம், இலக்கியம் லிட்ரேச்சர், கலைக்கூடம் ஆர்ட் கேலரி, மெய்யுணர்வு நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி, அறக்கட்டளை ட்ரஸ்ட், தன்னார்வலர் வாலண்டியர், இளம் செஞ்சிலுவை சங்கம் ஜூனியர் ரெட் கிராஸ், சாரண சாரணியர் ஸ்கட்ஸ் அண்ட் ஸ்கைட்ஸ், சமூக பணியாளர் சோஷியல் ஒர்க்கர், மனிதநேயம் ஹியூமனிட்டி, கருணை மெர்சி, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை டிரான்ஸ்பிளான்டேஷன், நோபல் பரிசு நோபல் பிரைஸ், சரக்குந்து லாரி. இதோட ஆறாவது முடிஞ்சிருச்சு. ஆறாவதுல மொத்தம் ஐம்பத்தொம்போது கலைச்சொற்கள் பார்த்துருக்கோம். அடுத்தது ஏழாம் வகுப்பில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் பார்க்கலாம். ஊடகம் மீடியா, பருவ இதழ் மேகசின், மொழியியல் லிங்கஸ்டிக்ஸ், பொம்மலாட்டம் பெப்பட்ரி, ஒலியியல் ஃபொனாலஜி, எழுத்திலக்கணம் ஆர்த்தோகிராஃபி, இதழியல் ஜேர்னலிசம், உரையாடல் டயலாக், தீவு ஐஸ்லாண்ட், உவமை பேரபிள், இயற்கை வளம் நேச்சுரல் ரிசோர்ஸ், காடு ஜங்கிள், வனவிலங்குகள் வைல்ட் அனிமல்ஸ், வனவியல் ஃபாரஸ்ட்ரி, வன பாதுகாவலர் ஃபாரஸ்ட் கன்வர்ஸ் கன்சர்வேட்டர், பல்லுயிர் மண்டலம் பயோடைவர்சிட்டி, கதைப்பாடல் பாலட், பேச்சாற்றல் எலோகேஷன், துணிவு கரேஜ், ஒற்றுமை யூனிட்டி, தியாகம் சாக்ரிஃபைஸ், முழக்கம் ஸ்லோகன், அரசியல் மேதை பொலிட்டிக்கல் ஜீனியஸ், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, கலங்கரை விளக்கம் லைட் ஹவுஸ், துறைமுகம் ஹார்பர், பெருங்கடல் ஓஷன், புயல் ஸ்ட்ரோம், கப்பல் தொழில்நுட் கப்பல் தொழில்நுட்பம் மெரைன் டெக்னாலஜி, மாலுமி சாய்லர், கடல்வாழ் உயிரினம் மெரைன் கிரியேச்சர், நங்கூரம் ஆங்கர், நீர்மூழ்கி கப்பல் சப்மெரைன், கப்பல் தளம் ஷிப்யார்டு, கோடை விடுமுறை சம்மர் வெக்கேஷன், நீதி மோரல், குழந்தை தொழிலாளர் சைல்டு லேபர், சீருடை யூனிஃபார்ம், பட்டம் டிகிரி, வழிகாட்டுதல் கைடன்ஸ், கல்வியறிவு லிட்ரஸி, ஒழுக்கம் டிசிப்ளின், படைப்பாளர் கிரியேட்டர், அழகியல் அசந்தட்டிக்ஸ், சிற்பம் கல்ப்சர், தூரிகை பிரஷ், கலைஞர் ஆர்டிஸ்ட், கருத்துப்படம் கார்ட்டூன், கல்வெட்டு இன்ஸ்கிரிப்ஷன்ஸ், குகை ஓவியங்கள் கேவ் பெயிண்டிங்ஸ், கையெழுத்துப்படி மனுஸ்கிரிப்ட்ஸ், நவீன ஓவியம் மாடர்ன் ஆர்ட், நாகரீகம் சிவிலைசேஷன், வேளாண்மை அக்ரிகல்ச்சர், நாட்டுப்புறவியல் ஃப்ளோக் ஃபோக்லோர், கவிஞர் போயட், அறுவடை ஹார்வெஸ்ட், அயல் நாட்டினர் ஃபாரினர், நெற்பயிர் பாடி, நீர்ப்பாசனம் இரிகேஷன், பயிரிடுதல் கல்டிவேஷன், உழவியல் அக்ரோனோமி, குறிக்கோள் அப்ஜெக்டிவ், வறுமை பாவர்ட்டி, செல்வம் வெல்த், கடமை ரெஸ்பான்சிபிலிட்டி, ஒப்புரவு நெறி ரெசிப்ரோசிட்டி, லட்சியம் ஆம்பிஷன், அயலவர் நெய்பர், நற்பண்பு கரோ கோர்டிசி, பொதுவுடைமை கம்யூனிசம், சமயம் ரிலிஜன், தத்துவம் பிலாசபி, எளிமை சிம்பிளிசிட்டி, நேர்மை இன்டிகிரிட்டி, ஈகை சேரிட்டி, வாய்மை சின்சியாரிட்டி, கண்ணியம் டிக்னிட்டி, உபதேசம் பிரீச்சிங், கொள்கை டாக்ட்ரைன், வானியல் ஆஸ்ட்ரானமி. இதோட செவன்த்து தமிழ் புத்தகம் இருந்த மொத்த கலை சொற்களையும் பார்த்துட்டோம். மொத்தம் எண்பத்தோரு கலை சொற்கள் இருந்தது, எண்பத்தொன்னையும் பார்த்தாச்சு. நீங்கள் இந்த வாய்ஸ் ஓவர் உங்களுக்கு வந்து பிடிக்கல, பட் ஆனால் இதை படிக்க நான் விரும்புகிறேன் அப்படின்னா அப்படியே இந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஓட்டி விட்டு ஓட்டி விட்டு கூட நீங்கள் அப்படியே படிச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வாய்ஸ் ஓவரை பாஸ் பண்ணிவிட்டு ஓட்டி விடுறது உங்களுக்கு எங்கே யூஸ் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ரிவிஷனில் அது யூஸ் ஆகும். ஏன்னா ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் சிங்கிள் பிடிஎஃபாக இருக்குது, ஒரே வீடியோவாக இருக்குதுன்னும் போது நீங்கள் ஈஸியாக அதை ரிவிஷன் பண்ணி தூக்கி கிடாசிடலாம். ஸோ அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது எயித்து தமிழ் புக்கு, ஒலி பிறப்பியல், ஆர்டிக் ஆர்டிகல்ட்ரி ஃபோனடிக்ஸ், உயிரொலி வவ்வல், மெய்யொலி கான்ஸ்டன்ட், கல்வெட்டு எபிகிராஃப், மூக்கொலி நசல் கான்ஸ்டன்ட் சவுண்ட், அகராதியல் லெக்சிகோகிராஃபி, சித்திர எழுத்து பிக்டோகிராஃபி, ஒலியன் ஃபொனோமி, பழங்குடியினர் ட்ரைப்ஸ், மலைமுகடு ரிட்ஜ், சமவெளி பிளைன், வெட்டுக்கிளி லோக்கஸ்ட், பள்ளத்தாக்கு வேலி, சிறுத்தை லியோபேட், புதர் திக்கட், மொட்டு பட், நோய் டிசீஸ், பக்க விளைவு சைடு எஃபெக்ட், நுண்ணுயிர் முறி ஆன்டிபயாட்டிக், மூலிகை ஹெர்ப்ஸ், சிறுதானியங்கள் மில்லட்ஸ், மரபணு ஜீன், பட்டய கணக்கர் ஆடிட்டர், ஒவ்வாமை அலர்ஜி, நிறுத்தக்குறி பங்க்சுவேஷன், திறமை டேலண்ட், மொழிபெயர்ப்பு டிரான்ஸ்லேஷன், அணிகலன் ஆர்னமெண்ட், விழிப்புணர்வு அவேர்னஸ்.
சீர்திருத்தம் ரிஃபார்ம், கைவினைப் பொருள்கள் கிராஃப்ட்ஸ், பின்னுதல் நிட்டிங், புல்லாங்குழல் ஃப்ளூட், கொம்பு ஹார்ன், முரசு ட்ரம், கைவினை கைவினைஞர் ஆர்டிசியன், கூடை முடைதல் பாஸ்கெட்ரி, சடங்கு ரிட், நூல் த்ரெட், பால் பண்ணை டைரி ஃபார்ம், தறி லூம், சாயம் ஏற்றுதல் டையிங், தையல் ஸ்டிச், தோல் பதனிடுதல் டேனிங், ஆலை ஃபேக்டரி, ஆயத்த ஆடை ரெடிமேட் ட்ரெஸ், குதிரை ஏற்றம் எக்யூஸ்ட்ரியன், முதலமைச்சர் சீஃப் மினிஸ்டர், ஆதரவு சப்போர்ட், தலைமை பண்பு லீடர்ஷிப், கதாநாயகன் த ஹீரோ, வெற்றி விக்டரி, வரி டாக்ஸ், சட்டமன்ற உறுப்பினர் மெம்பர் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, தொண்டு சேரிட்டி, பகுத்தறிவு ரேஷனல், நேர்மை இன்டிகிரிட்டி, தத்துவம் பிலாசபி, ஞானி செயின்ட், சீர்திருத்தம் ரிஃபார்ம், குறிக்கோள் அப்ஜெக்டிவ், முனைவர் பட்டம் டாக்டரேட், பல்கலைக்கழகம் யூனிவர்சிட்டி, அரசியலமைப்பு கான்ஸ்டிடியூஷன், நம்பிக்கை கான்ஃபிடன்ஸ், இரட்டை வாக்குரிமை டபுள் ஓட்டிங், ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், வட்டமேசை மாநாடு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். இதோட எயித்து தமிழ் இருந்த மொத்த கலை சொற்களும் பார்த்துட்டோம். மொத்தம் எத்தனை இருந்திருக்கு? அறுபத்தெட்டு இருந்தது, அறுபத்தெட்டையும் பார்த்தாச்சு. அடுத்தது நைன்த்து போகலாம். உருபன் மார்ஃபோன், ஒலியன் ஃபொனோமி, ஒப்பிலக்கணம் கம்பேரிட்டிவ் கிராமர், பேரகராதி லெக்சிகன், குமிழிக்கல் கோனிக்கல் ஸ்டோன், நீர் மேலாண்மை வாட்டர் மேனேஜ்மெண்ட், பாசன தொழில்நுட்பம் இரிகேஷன் டெக்னாலஜி, வெப்பமண்டலம் ட்ரோபிக்கல் ஜோன், ஏவு ஊர்தி லான்ச் வெஹிக்கிள், பதிவிறக்கம் டவுன்லோட், ஏவுகணை மிசைல், மின்னணு கருவிகள் எலக்ட்ரானிக் டிவைஸ், கடல் மைல் நாட்டிக்கல் மைல், காணொளி கூட்டம் வீடியோ கான்ஃபரன்ஸ், பயணியர் பெயர் பதிவு பேசஞ்சர் நேம் ரெக்கார்ட், சமூக சீர்திருத்தவாதி சோஷியல் ரிஃபார்மர், களர் நிலம் சேலின் சாயில், தன்னார்வலர் வாலண்டியர், சொற்றொடர் சென்டென்ஸ்.
குடைவரை கோயில் கேவ் டெம்பிள், கருவூலம் ட்ரெஷரி, மதிப்புறு முனைவர் ஹானரரி டாக்டரேட், மெல்லிசை மெலடி, ஆவண குறும்படம் டாக்குமெண்ட்ஸ் ஷார்ட் ஃபிலிம், புணர்ச்சி காம்பினேஷன், செவ்வியல் இலக்கியம் கிளாசிக்கல் லிட்ரேச்சர், கரும்புச்சாறு சுகர் கேன் ஜூஸ், பண்டமாற்று முறை கொமோடிட்டி எக்ஸ்சேஞ்ச், காய்கறி வடிசாறு வெஜிடபிள் சூப், இந்திய தேசிய இராணுவம் இந்தியன் நேஷனல் ஆர்மி, எழுத்துரு ஃபாண்ட், மெய்யியல் ஃபிலாசபி, அசை சியபல், இயைபுத் தொடை ரெமி, எழுத்து சீர்திருத்தம் ரிஃபார்மிங் the letters, மனிதம் ஹியூமன், கட் கட்டிலாக் கவிதை ஃப்ரீ வேர்ஸ், ஆளுமை பர்சனாலிட்டி, உருவக அணி மெட்டஃபோர், பண்பாட்டுக் கழகம் கல்ச்சர் அகாடமி, உவமை அணி ஸ்மைல். இந்த நாற்பத்தி ஒன்னோட நைன்த்து புக்கில் இருந்த மொத்த கலை சொற்களையும் பார்த்து முடிச்சாச்சு. அடுத்தது டென்த்து பார்க்கலாம். வவ்வல் உயிரெழுத்து, கான்ஸ்டன்ட் மெய்யெழுத்து, ஓமோகிராஃப் ஒப்பெழுத்து, மோனோலிக்னல் ஒரு மொழி, கான்வர்சேஷன் உரையாடல், டிஸ்கஷன் கலந்துரையாடல், ஸ்ட்ரோம் புயல், ஃப்ரீஸ் நிலக்காற்று, டொராண்டோ சூறாவளி, சீ ஃப்ரீஸ் கடற்காற்று. ஆக்சுவலாக லேண்ட் ஃப்ரீஸ் நிலக்காற்று, டொராண்டோ சூறாவளி, சீ ஃப்ரீஸ் கடற்காற்று, டெம்பஸ்ட் பெருங்காற்று, வயல்விண்ட் சுழல் காற்று, கிளாசிக்கல் லிட்ரேச்சர் செவ்விலக்கியம், எபிக் லிட்ரேச்சர் காப்பிய இலக்கியம், டிவோஷனல் லிட்ரேச்சர் பக்தி இயக்கி இலக்கியம், ஏசியன் லிட்ரேச்சர் பண்டைய இலக்கியம், ரீஜனல் லிட்ரேச்சர் வட்டார இலக்கியம், ஃபோக் லிட்ரேச்சர் நாட்டுப்புற இலக்கியம், மாடர்ன் லிட்ரேச்சர் நவீன இலக்கியம், நேனோ டெக்னாலஜி மீனுண் தொழில்நுட்பம், காஸ்மிக் ரேஸ் விண்வெளி கதிர்கள், ஸ்பேஸ் டெக்னாலஜி விண்வெளி தொழில்நுட்பம், அல்ட்ராவயலட் ரேஸ் புற ஊதா கதிர்கள், பயோடெக்னாலஜி உயிரி தொழில்நுட்பம், இன்ஃப்ராரெட் ரேஸ் அகசிகப்பு கதிர்கள், எம்பலம் சின்னம், இண்டல் இன்டலெக்சுவல் அறிவாளர், தீசிஸ் ஆய்வேடு, சிம்போலிசியம் குறியீட்டியல், அசந்தட்டிக்ஸ் அழகியல் அப்படின்னா முருகியல், டெர்மினாலஜி கலைச்சொல், ஆர்டிஃபேக்ட்ஸ் கலைப்படைப்புகள், மித் தொன்மம், கன்சாலேட் துணை தூதரகம், பேட்டன்ட் காப்புரிமை, டாக்குமெண்ட் ஆவணம், கில்டு வணிகக் குழு, இரிகேஷன் பாசனம், டெரிட்ரி நிலப்பகுதி, பிலீஃப் நம்பிக்கை, பிலாசபியர் மெய்யியலாளர், ரினைசன்ஸ் மறுமலர்ச்சி, ரிவிவலிசம் மீட்டுருவாக்கம், ஹியூமனிசம் மனித நேயம், கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கேபினட் அமைச்சரவை கேபினட் அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். இதோட பத்தாவது புத்தகத்துல இருந்து தான் முழுசாக பார்த்தாச்சு. அடுத்தது பதினொன்றாவது புத்தகம் பார்க்கலாம். அழகியல் அஸ்தண்டிக்ஸ், இதழாளர் ஜேர்னலிஸ்ட், கலை விமர்சகர் ஆர்ட் கிரிட்டிக், புத்தக மதிப்புரை புக் ரிவ்யூ, புலம்பெயர்தல் மைக்ரேஷன், மெய்யியலாளர் பிலாசபியர், இயற்கை வேளாண்மை ஆர்கானிக் ஃபார்மிங், ஒட்டு விதை ஷெல் ஷீட் ஷெல் சீட்ஸ், மதிப்பு கூட்டு பொருள் வேல்யூ ஆடட் ப்ராடக்ட், அறுவடை ஹார்வெஸ்டிங், வேதி உரங்கள் கெமிக்கல் ஃபெர்டிலைசர், தூக்கணாங்குருவி வேவர் பேர்டு, வேர் முடிச்சுகள் ரூட் நோட்ஸ் நோட்ஸ், தொழு உரம் ஃபார்மயார்ட் மேனர், இனக்குழு எத்னிக் குரூப், பின்னொட்டு சஃபிக்ஸ், முன்னொட்டு ப்ரிஃபிக்ஸ், வேர்சொல் அகராதி ரூட்வேர்ட் டிக்ஷனரி, புவி சூழல் எர்த் என்விரான்மெண்ட், பண்பாட்டு கூறுகள் கல்ச்சுரல் எலமெண்ட்ஸ், கல்விக்குழு எஜுகேஷன் கமிட்டி, மூதாதையர் ஆன்செஸ்டர், உள்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், மதிப்பு கல்வி வேல்யூ எஜுகேஷன், செம்மொழி கிளாசிக்கல், செம்மொழின்றது கிளாசிக்கல் லாங்குவேஜ் சேர்த்து வந்தோம்னா, மன ஆற்றல் மென்டல் எபிலிட்டி, ஆவணம் டாக்குமெண்ட், உப்பங்கழி பேக்வாட்டர், ஒப்பந்தம் அக்ரிமெண்ட், படையெடுப்பு இன்வாசியன், பண்பாடு கல்ச்சர், மாலுமி சைலர், நுண்கலை ஃபைன் ஆர்ட்ஸ், தானிய கிடங்கு கிரைன் வேர்ஹவுஸ், ஆவணப்படம் டாக்குமெண்ட்ரி, பேரழிவு டிசாஸ்டர், கல்வெட்டு இன்ஸ் இன்ஸ்கிரிப்ஷன் ஆர் எபிகிராஃப், தொன்மம் மித், யுத்திகள் ஸ்ட்ராட்டஜி.
பட்டிமன்றம் டிபேட், சமத்துவம் ஈக்குவாலிட்டி, பன்முக ஆளுமை மல்டிபிள் பர்சனாலிட்டி, தொழிற்சங்கம் ட்ரேட் யூனியன், புனைப்பெயர் எனக்கு அதை சரியாக உச்சரிக்க வரலைங்க, நீங்கள் பார்த்துங்க. நாங்குள் புழு எர்த்வோம், உலகமயமாக்கல் குளோபலிஸ் குளோபலைசேஷன், முனைவர் பட்டம் டாக்டர் ஆஃப் ஃபிலாசபி, கடவு சீட்டு பாஸ்போர்ட், விழிப்புணர்வு அவேர்னஸ், பொருள் முதல்வாதம் மெட்ரியாலிசம். இதோட லெவன்த்து புக்கில் இருந்த மொத்த தமிழ் கலைச்சொற்களையும் பார்த்தாச்சு. அடுத்தது டுவெல்த்து தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய கலைச்சொற்கள் பார்க்கலாம். சப்ஸ்கிரிப்ஷன் உறுப்பினர் கட்டணம், அர்ச்சிவ் காப்பகம், ஃபிக்ஷன் புனைவு, மனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பிரதி பிரதி, பயோகிராஃபி வாழ்க்கை வரலாறு, பிப்ளோகிராஃபி நூல் நிரல், பிளாட்ஃபார்ம் நடைமேடை, டிக்கெட் இன்ஸ்பெக்டர் பயணச்சீட்டு ஆய்வாளர், ட்ரெயின் ட்ராக் இருப்பு பாதை, லெவல் கிராசிங் இருப்பு பாதையை கடக்கும் இடம், ரயில்வே சிக்னல் தொடர்வண்டி வழிக்குறி, மெட்ரோ ட்ரெயின் மாநகர தொடர்வண்டி, லாபி ஓய்வறை, செக் அவுட் வெளியேறுதல், டிப்ஸ் சிற்றி சிற்றிகை, மினி மீல்ஸ் சிற்றுணவு, அரிவல் வருகை, விசா நுழைவு இசைவு, பாஸ்போர்ட் கடவு சீட்டு, கன்வேயர் பெல்ட் ஊர்தி பட்டை, டெபாச்சர் புறப்பாடு, டேக் ஆஃப் வானூர்தி கிளம்புதல், டொமாஸ்டிக் ஃப்ளைட் உள்நாட்டு வானூர்தி, அஃபிடாவிட் ஆணை உறுதி ஆவணம், எலிகே அலிகேஷன் சாட்டுரை, ஜூரிஸ்டிக்ஷன் அதிகார எல்லை, கன்விக்ஷன் தண்டனை, பிளைன்டிஃப் வாதி, ஆர்டிஸ்ட் கவின் கலைஞர், சினிமோ சினிமோட்டோகிராஃபி ஒளிப்பதிவு, அனிமேஷன் இயங்குபடம், சவுண்ட் எஃபெக்ட் ஒலி விளைவு, நியூ நியூஸ்ரீல் செய்தி படம், மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் ஒருங்கிணைந்த திரையரங்க வளாகம், டெபிட் கார்டு பற்று அட்டை, ட்ரமான் டிமாண்ட் டிராஃப்ட் கேட்பு வரைவோலை, வித்ராவல் ஸ்லிப் திரும்ப பெறல் படிவம், மொபைல் பேங்கிங் அலைபேசி வழி வங்கி முறை, இன்டர்நெட் பேங்கிங் இணைய வங்கி முறை, டெல்லர் விரைவு காசாளர், ஸ்டாம்ப் பேட் மைப்பொதி, எரேசர் அழிப்பான், ஃபோல்டர் மடிப்புத்தாள், ரப்பர் ஸ்டாம்ப் இழுவை முத்திரை, ஃபைல் கோப்பு, ஸ்டாப்லர் கம்பி தைப்பு கருவி.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட டுவெல்த்து தமிழ் புத்தகத்தில் இருந்ததையும் மொத்தமாக பார்த்து முடிச்சிட்டோம். இப்போ நம்ம ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் தமிழ் புத்தகத்தில் இருந்த மொத்த கலை சொற்களையும் ஒரே வீடியோவாக ஒரு இருபது நிமிஷத்தில் நம்ம பார்த்து முடிச்சிட்டோம். இது ரிவிஷனுக்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இதை ஒரு தடவை பார்த்துடுங்க. ரிவிஷன் அப்பவும் ஒரு தடவை பாருங்கள். Thank you. இந்த சேனலை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இதே யூனிட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு துறைகள் சார்ந்த கலை சொற்களை அடுத்தடுத்து பார்த்து முடிச்சுட்டு அடுத்த யூனிட் போயிடலாம். Thank you.